அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இந்த உலகத்தில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கவலையே எனக்கு கிடையாதுங்க அப்படின்னு சொல்கிற நபர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா முதல்ல கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அப்படியே இருந்தாலும் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் இருக்க முடியும். ஏன் அப்படின்னா அதுக்கான சாத்தியக்கூறுகளே கிடையாது இங்கே. அதுக்கான எந்த கவலையுமே இல்லாமல் இந்த மனுஷனால் வாழ்ந்துட முடியும் அப்படிங்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளே இம்மையில் கிடையாது. ஏன் அப்படின்னா அல்லாஹ் இம்மையை, இந்த உலகத்தை அப்படி படைக்கவே இல்லை. ஏன்னா இந்த உலகம் உண்மையானது கிடையாது, அல்லாஹ் அப்படி படைக்கலை. அதனால இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் அந்த தன்மையை நிச்சயமா பெற முடியாது. அப்போ பல பிரச்சனைகளும் பல சிக்கல்களும் பல கடினங்களும் நல்லோர்களுக்கு அதிகம், ரொம்ப அதிகம். சும்மா இருக்கவனுக்கு பிரச்சனை கம்மி, பிரச்சனை இல்லாமல் இருக்க மாட்டான், இருப்பான், ஏதாவது ஒரு வகையில் அவனுக்கு பிரச்சனை இருக்கும். ஆனால் நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு சிரமங்களுக்கு முகம் கொடுத்தல் அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். அதை அடைந்தால்தான் அல்லாஹ்வின் இடத்துல அவனுடைய திருப்பொருத்தத்தை அடைய முடியுங்கிற ஃபார்முலாவை அல்லாஹ் வச்சிருக்கிறான். கஹஃப்ல, சூரா கஹ்ஃப்ல மிக தெளிவாக அல்லாஹ் இன்ட்ரோடக்ஷன்லேயே சொல்லிட்டான், உயர்ந்தோன் அல்லாஹ் இந்த உலகை தான் ஒரு தற்காலிக உறைவிடமா படைச்சிருக்கிறேன், டெம்பரவரியா வந்து தங்கிட்டு போறதுக்கு. இப்போ நம்ம பல இடங்களுக்கு போகிறோம், ஒரு ஒரு சுற்றுலா தலங்களுக்கு போகிறோம், சுற்றி பார்க்க போகிறோம். அங்கே ஒரு 2 நாள் வந்து அறை எடுத்து தங்கி எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு நம்ம இடத்துக்கு வந்துருவோம்ல வீட்டுக்கு. அது மாதிரி எப்படி சுற்றுலாத்தலத்துக்கு போகும்போது தற்காலிக உறைவிடமாக யாரோ கட்டி வச்ச அறைகள் இருக்குதோ, அந்த மாதிரி ஒரு தற்காலிக உறைவிடமாக இந்த உலகத்தையே அல்லாஹ் அப்படித்தான் படைச்சிருக்கான். ரெண்டாவது, அழிய இருக்கும் பொருட்களால் படைச்சிருக்கிறேன். இந்த உலகத்துல என்னென்ன இருக்குதோ, என்னென்ன பொருட்கள், என்னென்ன படைப்புகள் எல்லாமே அழிய இருக்கின்றது. மனுஷன் அழிஞ்சுதான் போவான், அவன் அழிகிறான், அவன் உடலை மண்ணுக்குள்ளதான் போடுறோம். எலும்பு கூடுகள் மட்டுமே மிச்சமாகக்கூடிய அளவுக்கு எல்லாமே அழியுது. அதுல இருந்து மறுபடியும் எழுப்புவேன்ற ஆண்டவன். அதுதான் மறுமையின் நம்பிக்கை. எல்லாமே அழிய இருக்கின்ற ஒன்றால் நான் படைத்திருக்கிறேன். ரெண்டாவது. மூணாவது, அலங்காரங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. இயல்பா இருக்கிறதுங்கிறது வேற. நம்முடைய முகம் இருக்கு, இயல்பா இருக்கு. அதுக்கு ஐப்ரோ பென்சில் போட்டு, கண்மை போட்டு, சுருமா போட்டு, லிப்ஸ்டிக் போட்டு, ரோஸ் பவுடர் போட்டு, அலங்கரிக்கக்கூடியது. இயல்பா இருக்கிறத ஒரு 10-15 பொருளை போட்டு அதனுடைய தன்மையை கூடுதலா இது ரொம்ப பிளசண்டா இருக்கிற மாதிரி காட்டுறது. அப்படி இல்லை, அப்படி மாதிரி காட்டுறது. அலங்கரிக்கப்பட்டதாகவும் ஆக்கி இருப்பதாக தெரிவிக்கின்றான். 3 விஷயம். இந்த 3 விஷயத்த மிக தெளிவா நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம எதுக்காகவும் கவலைப்பட மாட்டோம். நம்ம இருக்கிற இந்த ஒட்டுமொத்த உலகமும், இந்த பூமி, இந்த நிலப்பரப்பு, அதுக்கு மேல இருக்க மலை, கடல், ஆறு, குளம், வானம், நிலா, சூரியன், மனிதர்கள் எல்லாமே அழியக்கூடியதாக இறைவன் படைத்திருக்கிறான். ஒண்ணு, அதுல மனிதர்களை மறுமையில எழுப்போங்கிறான். ரெண்டாவது, தற்காலிக உறைவிடமா தான் நான் அமைச்சிருக்கிறேன் இது எல்லாத்தையுமே. இது உனக்கு பெர்மனன்ட் கிடையாது, இங்கே நீ நிலையா இருக்க போறது கிடையாது, ரொம்ப தற்காலிகமானது. ஐயோ நான் என்ன செய்வேன் அப்படின்னு ஒரு பிரச்சனையை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து என் வாழ்க்கை இப்படி ஆயிருச்சே அப்படின்னு நினைக்கிற விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து பெர்மனன்ட் கிடையாது, டெம்ப்ரவரி. ஏன்னா இந்த உலகமே டெம்ப்ரவரி. அதுல இருக்கிற நம்மளோட இஷ்யூஸ் மிக தற்காலிகமான உறைவிடமாக இறைவன் படைச்சிருக்கிறான். மூணாவது, அலங்கரிச்சிருக்கிறான். இது உண்மையானது கிடையாது, முழுசா அலங்கரிச்சு டெக்கரேட் பண்ணி தந்திருக்கிறான். இந்த 3 விஷயத்தை புரிஞ்சுக்கிட்ட பிறகு அல்லாஹ் சொல்றான், இந்த வையகத்தை ஒரு சோதனை சாலையாக நான் ஆக்கியிருக்கிறேனே தவிர நிலையான நிலையமாக நான் ஆக்கவில்லை. மனிதர்களை பூரா அதுல படைச்சு விட்டு ஒரு டெஸ்ட் லேபா தான் நான் ஆக்கியிருக்கிறேன். இப்ப டெஸ்ட் லேப் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணும்போது நம்ம எல்லாம் ஸ்கூல்ல படிச்சுட்டு வந்திருப்போம். நம்ம டெய்லி கிளாஸ் ரூம்ல இருந்து பாடம் கவனிப்போம். லேபுக்கு எப்போ போவோம்? வாரத்தில் ஒரு நாள் லேபுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஃபிசிக்ஸ்க்கு லேப் இருக்கும், கெமிஸ்ட்ரிக்கு லேப் இருக்கும், ஆய்வுக்கூடம், பாட்டனி ஜுவாலஜிக்கு லேப் இருக்கும். தவளையெல்லாம் அறுத்து கரப்பாம்பூச்சியெல்லாம் அறுத்ததெல்லாம் ஞாபகம் வருது. ஸோ அந்த லேப் எப்பமா தான் கூட்டிகிட்டு போவாங்க. கிளாஸ் ரூமில் டெய்லி பாடம் படிப்போம். அதனுடைய தியரியெல்லாம் படித்து முடிச்சுட்டு லேபுக்கு எப்போவாவது போய் அதை வந்து செயல்முறையில் செஞ்சு பார்த்துட்டு வருவோம். Test lab. அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் நிலையான நிலையமாக இந்த உலகத்தை படைக்கலை, ஒரு சோதனை கூடமாக தான் படைச்சிருக்கேன். யாரை சோதனை பண்ணுறதுக்கு, யாரை டெஸ்ட் பண்ணுறதுக்கு? கரப்பாம்பூச்சியும் தவளையும் நம்ம லேபில் டெஸ்ட் பண்ணமே ஸ்கூல் லேபில், அது மாதிரி இங்கே மனிதர்கள் எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். இந்த உலகம் படைக்கப்பட்டதே அதுக்காக தான். இந்த உலகம் ஒரு டெஸ்ட் லேப். இந்த டெஸ்ட் லேப்ல யார் டெஸ்ட் அனிமல்ஸ்? நம்ம தான். மனிதர்களாகிய இவர்களை சோதனை செய்வதற்காக ஒரு சோதனை சாலையாகத்தான் இந்த பூமியை நான் அமைச்சிருக்கிறேன். அல்லாஹ் தெளிவா சொல்றான், நிச்சயமாக நாம் இந்த பூமியின் மேலுள்ளவற்றை அதற்கு அலங்காரமாக ஆக்கியுள்ளோம். அவர்களில் யார் நன்னடத்தை உடையோர்னு சோதனை செஞ்சு கண்டுபிடிக்கிறதுக்காக, பரிசோதிப்பதற்காக அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான்.
யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தையே அல்லாஹ் டெஸ்ட் லேபாக தான் படைச்சிருக்கான், சோதனை சாலையா. யாரை சோதிக்கிறதுக்காக? மனிதர்களாகிய நம்மை சோதிக்கிறதுக்காக. என்னன்னு சோதிக்க போறான்? அவனுக்கு என்ன ரிசல்ட் தேவைப்படுது? இதில் யார் நல்ல நடத்தை உடையவர்கள்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. அப்ப அந்த அந்த சோதனையில அவன் என்னென்ன கூறுகளை வைக்கிறான், அந்த சோதனையை நடத்துறதுக்கு what are the steps அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் நோயை தருவான். நான் இருமிக்கிட்டே தான் பேச வேண்டியதாக இருக்குது. நோயை தருவான், காசு பணத்தை தரமாட்டான், பல சமயத்தில் ஏழையாக வச்சிருப்பான், வறுமை வரும், சுற்றி இருக்க நண்பர்கள் துரோகிகளாக மாறுவார்கள். நம்ம அல்லாவையும் ரசூலையும் ஏற்றி வச்சோம்னா கல்லால் அடிப்பார்கள், சொல்லால் அடிப்பார்கள், புறக்கணிப்பார்கள், அசிங்க அசிங்கமாக பேசுவார்கள். ஒரு மனிதனை காப்பாற்றணும்னு ஓடும்போது யாரெல்லாம் நமக்கு கூட நின்று ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைப்போமோ அவங்கெல்லாம் ரொம்ப மோசமான விளைவுகளை, விமர்சனங்களை, உங்களை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கான வேலைகளை செய்வார்கள். உறவுகள் அறுத்து கொண்டு போயிடும். நம்ம யார் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கோமோ அது இல்லைன்னு ஆகும். மரணத்தை கொடுப்பான், திடீர்னு உருவிட்டு விட்டுருவான். நாமெல்லாம் நிலையாக இருந்து ரொம்ப சந்தோஷமாக இதை செய்ய போகிறோம், அதை செய்ய போகிறோம், அங்கே போக போகிறோம், அதை பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு பெரிய பிளான் போட்டு வச்சிருப்போம், அந்த வாழ்க்கைக்கான ஸ்கெட்சு. திடீர்னு உயிரை உருவிட்டு விட்டுருவான், மரணத்தை தந்துடுவான். இப்படி பலவேறு விதமான சோதனைகளை கடனில் கொண்டு போய் தள்ளி ஏழையாக்கி பலவேறு விதமான சோதனைகள் நம்ம கேட்குறோம். மக்களோட பிரச்சனைகளை கேட்குறோம், நாமே அனுபவிக்கிறோம். பலவேறு விதமான ஸ்டெப்ஸ் அல்லாஹ் வைக்கிறான். சில பேருக்கு என்ன செய்யறான் அப்படின்னா, இது இந்த 10 விஷயங்களையும் கொடுக்காம சோதிச்சான். சில பேருக்கு இது எல்லாத்தையும் நிறைய கொடுப்பான். நிறைய பெண்களோடு ஊர் சுற்றி உலகம் சுற்றி இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய, விபச்சாரம் செய்யக்கூடிய ஏகப்பட்ட வாய்ப்பு தந்துடுவான். நிறைய காசு பணத்தையும் பங்களாவையும் காரையும் பிஸ்னஸையும் கொடுத்து பெரிய கோடீஸ்வரன் ஆக்கி விட்டுருவான். நிறைய ஆட்சி, அதிகாரம், பதவி, தொண்டர்கள் படைன்னு பெரிய அளவில் அவங்களுக்கான விஷயங்களை கொடுத்து விட்டுருவான். அப்படி கொடுத்து சோதிக்கக்கூடிய ஒரு பக்கம் அல்லாஹ் செஞ்சிருவான். ஒரு பக்கம் டெஸ்ட் அனிமல்ஸாக வச்சு கொடுக்காம 10 விஷயத்த இல்லையே நான் என்ன செய்வேன்னு கேட்குற மாதிரி வச்சிருவான். இன்னொரு பக்கம் அளவுக்கு அதிகமாக கொடுத்து நினச்சதெல்லாம் நடக்கிற மாதிரி கொடுத்து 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 இன்னொரு பக்கம் டெஸ்ட். அப்போ இந்த ஸ்டெப்ஸ் வழியாக போகும்போது யார் ஹலாலாக நடக்கிறார்கள்? இவ்வளவு சோதனைக்கு மத்தியிலும் யார் ஹலாலாக நடக்கிறது? இவ்வளவு இருந்தும் யார் நேர்மையாக ஏழைகள் மீது கரிசனம் கொண்டு இவற்றையெல்லாம் உங்களுக்கு தாரது? இது ரெண்டையும் பார்க்குறான்.
அப்போ கொடுக்காமையும் சோதிக்கிறான், கொடுத்தும் சோதிக்கிறான். அதுக்கு ஒரு லேப், அந்த சோதனை கூடம் தான் இந்த உலகம். அதுல இருக்கக்கூடிய சோதிக்கப்படக்கூடிய ஜீவராசிகள் தான் நம்ம எல்லாருமே. இது எல்லா இயக்கமும் நடக்கிறதுக்கு ஒரே காரணம் யார் நன்னடத்தை உள்ளவர்கள்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நல்லா சொல்றான். அப்போ இந்த இடத்துல தான் நம்ம கிராஸ் செக் பண்ணணும், நாம் எந்த அளவிற்கு நன்னடத்தை கொண்டவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுக்கு வந்து கொடுக்காம சோதிச்சிருக்கானா, கொடுத்து சோதிச்சிருக்கானான்னு யோசிப்போம். ஒரு உடல்நலத்தை கொடுத்துருக்கானா, காசு பணத்தை கொடுத்துருக்கானா, கார் கொடுத்துருக்கானா, பங்களா கொடுத்துருக்கானா, வேலைக்கு ஆட்கள் கொடுத்துருக்கானா, நோயற்ற உடலை கொடுத்துருக்கானா? அல்லாஹ் நமக்கு என்ன தந்திருக்கான், என்ன தரல அப்படின்னு யோசிப்போம். ஃபர்ஸ்ட் இந்த முடிவுக்கு வருவோம். அப்ப கொடுத்து சோதிச்சிருக்கானா, கொடுக்காம சோதிக்கிறானா அப்படிங்கிற விஷயத்துல நம்ம முடிவுக்கு வருவோம். இல்லை ரெண்டுக்கும் இல்லாம நடுவுல மிடில் பாத்துல வச்சிருக்கிறானா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவோம். அதற்கு பிறகு நாம் எதுவாக இருந்தாலும் நம் நன்னடத்தையில் சரியா இருக்கோமா, பொய் சொல்லாம இருக்கோமா, பொறாமப்படாம இருக்கோமா, அடுத்தவனை பத்தி அவதூறு பேசாம இருக்கோமா, வைத்தறிச்சல் படாம இருக்கிறோமா, நிறைய தான தர்மங்கள் செய்கிறோமா, அல்லாஹ் கொடுத்ததை அல்லாஹ்வின் பாதைக்கே திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறோமா, விபச்சாரம் பண்ணாம இருக்கிறோமா, திருடாம இருக்கிறோமா, பொதுச்சொத்துல கை வைக்காம இருக்கோமா. இந்த உலகம் முழுக்க இன்னைக்கு பொய்யால் சூழப்பட்டிருக்கு. எவன் நல்லவன் கண்டுபிடிக்க முடியல, மற்ற எல்லாத்தையும் ஓரளவுக்கு நம்மளால கண்டுபிடிச்சிட முடியுது. யார் தாண்டா நல்லவனா இருக்கிறான், யாரைத்தான் நம்புறது அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைந்த உலகமாக மாறி போயிடுச்சு இல்லையா? அப்ப நம்ம நல்லவங்களா இருக்கோமா, சொல்லொன்று செயலொன்றுன்னு இல்லாம என்ன பேசுறோமோ அப்படித்தான் வாழ்றோம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில இருக்கோமா? மண், பெண், பொன் இதுல வந்து ஆசை அதிகமா, பேராசை அதிகமா வச்சு நாசமா போய்கிட்டு இருக்கோமா? இல்ல அல்லாஹ் கொடுத்ததை அல்லாஹ்வின் பாதைக்கே கொடுக்கணும் அப்படிங்கிற மனசு இருக்குதா? ஏழைகளுக்கு இது தொடர்ந்து உணவு கொடுக்குறோமா, உணவு கொடுக்க சொல்லி தூண்டுறோமா? இழக்க தயாரா இருக்கமா, தியாகம் செய்ய தயாரா இருக்கமா, கல்வியை தேடி ஓடுகிறோமா, கிடைச்ச கல்வியின்படி வாழ்றோமா, அதை மற்றவர்களுக்கு பிரச்சாரம் பண்றோமா? உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படின்னு சொல்லாம, சொல்றது மட்டும் இல்லாம அப்படியே கருதி வாழ்றோமா? உயிரினும் மேலான ரசூல்லாவை நினைச்சிட்டா ரசூல்லாவோட பாதிக்காக எதையும் தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருப்போமே, அந்த ஆற்றலை பெற்றிருக்கிறோமா? அல்லாவுக்கு மட்டும்தான் பயப்படுறோமா, இல்லை வீட்டில் இருக்கிற ஆட்கள், சுற்றி இருக்க ஆட்களுக்கு எல்லாருக்கும் பயந்துட்டு அல்லாவுக்கு பயப்படுறதை விட்டுறோமா? அல்லாவுக்கு இணை வைக்காம இருக்கிறோமா? நீ மட்டும் இல்லைன்னா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது அப்படின்னு நம்ம சொல்றதே இணை வைப்பு தான். அல்லாஹ் நடத்துனா நம்மளை கருவியாக்கி இருக்கிறான். அப்ப இணை வைக்காம இருக்கிறோமா? இந்த எல்லா விஷயங்களையும் நீங்க யோசிக்கும் போது நீங்க ஒரு முடிவுக்கு வரலாம். நன்னடத்தை கொண்டவர்களாக நம்ம இருக்கிறோமா இல்லையா?
இந்த நொடி நான் உங்கள்கிட்ட இந்த விஷயத்தை பகிர்ந்துக்க விரும்புகிறேன். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி இஸ்லாம் என்று ஒன்று மட்டும் எனக்கு கிடைக்காமல் இருந்திருந்தால் இந்த நன்னடத்தை அப்படிங்கிறதுல நான் ஃபெயிலாக தான் போயிருப்பனோ அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. எவ்வளவு அழகா, எவ்வளவு எளிமையா எல்லாத்தையும் ரசூலாவினுடைய வாழ்க்கை வழியாக கற்றுக் கொடுத்து அல்லாஹ் உள்ளத்தை திருப்புகிறான். இது தானா நடந்துராது. அல்லாஹ்வுடைய நாட்டமும் அவனுடைய நேரடியான உதவியும் இருந்தால் மட்டும்தான் இந்த நன்னடத்தை பெறுதல் அப்படிங்கிறது வந்து இருக்க முடியும். அதான் சொல்றானே, நான் நாடுனா தான் உனக்கு நேர்வழி, நான் நாடுனா தான் குர்ஆனுடைய வெளிச்சம் அப்படின்னு. சத்தியத்தினும் சத்தியம், சத்தியத்தினும் சத்தியம். இதை நினைக்கும் போதுதான் கண்ணீரை தவிர்க்கவே முடியாது நம்மளால. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க நாடிட்டானே. இந்த கேவலமான உலகத்தின் சூழல்ல இருந்து, நடத்தை கெட்ட இந்த உலகத்தினுடைய சூழல்ல இருந்து நன்னடத்தையை நமக்கு தரணும்னு அல்லாஹ் நாடிட்டானே. அல்லாஹ், நான் அதை உணர்றேன். நான் அந்த 3 ஆண்டுகளாக பொய் சொல்லாமல் இருப்பதற்கு பயிற்சி செய்யறதுல உணர்றேன். இந்த 3 ஆண்டுகளாக நகைகளின் மீது பற்றற்று ஏழைகளுக்கு தான தர்மங்கள் நீ செய்ய சொன்னதை செய்ய முடிச்சதுல இருந்து உணர்றேன். என்னுடைய ஒவ்வொரு செயல்களின் வழியாகவும் அதன் வழியா நீ எனக்கு என்ன தந்திருக்கிற அப்படிங்கிறத உணர முடியுது இல்லையா? எப்படி நன்றி சொல்லுவேன் அல்லாஹ்வுக்கு. ஒரு ஆட்டோல இந்த வெள்ள நேரத்துல ஒரு அம்மாவுக்கு பிரெட் பாக்கெட் கொடுத்தோம். அவங்கள ஒரு இடத்துல இருந்து ஏற்றி கொண்டு வந்து இன்னொரு இடத்துல இறக்கணும். லிஃப்ட் கேட்டாங்க. சரியான மழை நேரம். இந்த பிரெட் பாக்கெட்டை கொடுத்த உடனே கையெடுத்து கும்பிட்டாங்க. ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரி கையெடுத்து கும்பிட்டாங்க. கண்ணில் கண்ணி தண்ணி கட்டுப்படுத்த முடியாமல் வந்துருச்சு. ஒரு பிரெட் பாக்கெட் கொடுத்ததுக்கே இவங்க கையெடுத்து கும்பிடுறாங்களே, நம்ம அல்லாவுக்கு என்ன செய்ய முடியும்? எப்படி வணங்க முடியும்? எப்படி எப்படியெல்லாம் நம் நன்றி செலுத்துவது? உள்ளத்தை உலுக்கி போட்ட நிகழ்வுகள். அப்போ இந்த நன்னடத்தை அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் நமக்கு எவ்வளவு தூரம் நமக்கு வந்து நாடி இருக்கிறான் அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணுவோம். கிராஸ் செக் பண்ணிட்டு சுஜூதுல அல்லாஹ்ட்ட கேட்போம், யா அல்லாஹ், என்னுடைய நன்னடத்தைக்கு நீயே பொறுப்புதாரி, எல்லா நன்னடத்தையும் நீ எனக்கு தந்துரு அப்படின்னு கையேந்தி கண்ணீரோடு அல்லாஹ்ட்ட கேட்காம நமக்கு நன்னடத்தையினுடைய பரிபூர்ணத்தை நாம் பெற முடியாது. பலவீனம் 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 பலவீனம்னு பலவீனத்திலேயே இருப்போம். நீங்க எதுலையாவது ரொம்ப பற்றா இருக்கீங்களா? ரசூல்லா சொல்றாங்க, இம்மையில பற்றற்று இருங்க, நல்லபடியா வாழுங்க, சாப்பிடுங்க, இருங்க, எல்லாரையும் நேசிச்சு வாழுங்க, ஆனா பற்றற்று இருங்க. இது இல்லைன்னா என்னால இருக்க முடியாதுங்கிற மாதிரி இருக்காதீங்க, பற்றற்று இருங்க. இந்த உலகத்தை ஒரு சாலையை கடந்து வர்ற மாதிரி இந்த உலகத்தின் பயணத்தை வந்து கடந்து முடிச்சுட்டு வந்துருங்கன்னு ரசூல்லா கூப்பிடுறாங்களே, அழைப்பு கொடுக்குறாங்களே, அந்த பற்றற்ற தன்மையிலிருந்து மாறினார். இது மேல ரொம்ப பற்றா இருக்கிறேன், என்னால முடியல, எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகுது. அது பிள்ளையா இருக்கட்டும், கணவரா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், பொருள்களா இருக்கட்டும், பிசினஸா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டுமே, இதன் மேல நான் ரொம்ப பற்றா இருக்கேன், இது இல்லைன்னா எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகுது, இல்லைன்னா அல்லாவோட நாட்டம் அப்படின்ற மனசு வருதா? இல்லைன்னா எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகுது, நான் என்ன வந்து இயல்பு நிலையிலிருந்து மீறி நான் வந்து நெகட்டிவா மாறுறேன் அப்படின்ற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? இதை யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் இந்த உலகத்தை தற்காலிக உறைவிடமா தான் படைச்சிருக்கிறான். இந்த உலகத்தை அழிய வைக்கிற மாதிரி தான் படைச்சிருக்கிறான். இந்த உலகத்தை அலங்காரங்களால நிறைச்சிருக்கிறான். இந்த உலகத்தை ஒரு டெஸ்ட் லேபா தான் படைச்சிருக்கிறான். நானும் நீங்களும் டெஸ்ட் அனிமல்ஸ். நீங்கள் நன்னடத்தை கொண்டவர்களாக இருக்கிறீங்களான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த லேபை படைச்சு இந்த டெஸ்ட் அல்லாஹ் செஞ்சுட்டு இருக்கிறான். அப்படின்னா அந்த டெஸ்ட்ல நம்ம நன்னடத்தை உடையவர்கள் அப்படின்னு மெரிட்ல பாஸ் பண்ணி அல்லாஹ்வை சந்திக்கணுமா, இல்ல அந்த டெஸ்ட்ல ஃபெயில் ஆகி நரகத்தை சந்திக்கணுமாங்கிற பதில் நாம் எடுக்கக்கூடியதா இருக்கு. ஏன்னா அல்லாஹ் குரானை கொடுத்துருக்கான், குரானுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்கான், அதை யோசிக்கிற அறிவை கொடுத்துருக்கிறான், அதை பிராக்டிஸ் பண்ற பாக்கியத்தை கொடுத்துருக்கான், அதை எடுத்து வைக்கிற அருளை அருட்கொடையாக தந்திருக்கிறான். அப்படின்னா இதை நம்ம கண்டிப்பா பிராக்டிஸ் பண்ணணும்ல. வெளியே வாங்க, எல்லா கவலையிலிருந்தும் வெளியே வாங்க, எல்லா நோவினைகளிலிருந்தும் வெளியே வாங்க. அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்தில் உற்ற துணை எவரும் இல்லைங்கிறத உணர்ந்துகிட்டு வெளியே வாங்க. எல்லாத்துல இருந்தும் என்ன இருக்கு இல்லைங்கிறதெல்லாம் அல்லாட்டே ஒப்படைச்சு உன்னோட நாட்டம் நான் என்ன செய்யறது அப்படின்றத ஒப்படைச்சிட்டு எல்லா கவலையிலிருந்தும் முதல்ல வெளியே வாங்க. அது என்னவா வேணா இருக்கட்டும், என்ன பிரச்சனையா வேணாலும் இருக்கட்டும், கவலையிலிருந்து முதல்ல வெளியே வாங்க. சந்தோஷமா சுஜூதுல அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துங்க. கேட்க வேண்டிய விஷயங்களை அல்லாட்ட சுஜூதுல பேசுங்க. அது எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல. அப்படின்னா இந்த ஒரு வசனம் நமக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னா நம்ம பாதுகாக்கப்பட்டவர்கள். இந்த ஒரு வசனத்துக்கு அர்த்தம் தெரிஞ்சு இதை நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன், இந்த அர்த்தம் வந்து உள்ளத்துக்குள்ள போய் உள்ளத்துக்குள்ள இருக்க நெகட்டிவிட்டியெல்லாம் கலைச்சு கரைச்சு எடுத்து வெளியே தள்ளிடணும். அப்படின்னா நம்முடைய உள்ளம் தூய்மையாகும், நாம் பாதுகாக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருவோம். அப்படின்னா இந்த அலங்கார உலகம் அப்படிங்கிறதுல இருந்து நாம் நம்மை பாதுகாத்துக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகம் இனிமையானதும் பசுமையானதும் ஆகும். அதில் உங்களை அல்லாஹ் பொறுப்பாளர்களாக ஆக்கி நீங்கள் எவ்வாறு செயல்படுகிறீர்கள் அப்படின்னு பார்க்கிறான். ஆகவே இந்த உலகத்தின் சோதனையிலிருந்தும் பெண்களின் சோதனைகளிலிருந்தும் உங்களை காத்து கொள்ளுங்கள். ஏன்னா இஸ்ரவேலர்களிடையே நடைபெற்ற முதல் குழப்பம் பெண்களால் தான் ஏற்பட்டது. முதல்ல இந்த மாதிரி விஷயத்தை படிக்கும்போது எனக்கு அவ்வளோ கோவம் வரும். எப்பா பாரு பெண்களை வந்து சொல்லி பெண்களால தான் சோதனை அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு நாட்டில் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இது சத்தியத்திலும் சத்தியம். அல்லாஹ் பெண்களை ஒரு அலங்காரமாக படைத்திருக்கிறான். குரான்ல ஆண்களை அலங்காரமாக படைத்திருக்கிறேன்னு அல்லாஹ் சில இடங்கள்ல சொல்றான். இவ்வுலகத்துல பெண்களை அலங்காரமாக படைத்திருக்கிறான். அந்த பெண் என்பவள் காலடியில தான், தாயின் காலடியில தான் சொர்க்கம் கிடக்குன்னு அல்லாஹ் சொல்ற அதே நேரத்துல, ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்த அதே நேரத்துல, ஒரு பெண் இப்லீஸோடு கைகோர்க்கிற போது அவ வந்து ஒரு சமூகத்தையே அழிக்கிறா, ஒரு மனுஷனை அழிக்கிறா, ஒரு ஊரை அழிக்கிறா, ஒரு நாட்டை அழிக்கிறா, பெரும் குழப்பம் ஏற்படுத்துறா, இப்லீஸோடைய 100% கருவி ஆகிறா. அந்த அந்த விஷயத்தெல்லாம் வந்து நினைக்கும் போது குர்ஆனுடைய வெளிச்சத்தால் நாம் பாதுகாக்கப்பட்டோம் அப்படின்னு அல்லாஹ்க்கு நிறைய நிறைய நன்றி செலுத்தணும்.
ரெண்டா பிரிச்சு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க. உலகத்தின் சோதனைகளிலிருந்தும் பெண்களின் சோதனைகளிலிருந்தும் உங்களை காத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு. அப்போ எவ்வளவு மோசமான பெண்களும் இந்த உலகத்துல இருந்திருக்கிறாங்க, இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால தவிர்க்க முடியாது. பார்த்துட்டு தான் இருக்கோம் அந்த உலகத்துல. அல்லாஹ் மன்னிக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த துவாவோடு கடந்து செல்வோம். ஸோ இந்த இந்த காணொலியை பார்த்த பிறகு கண்டிப்பாக நான் உணர்ந்த விஷயம், எந்த கவலையாக இருந்தாலும் அடித்து தள்ளி தூர எறிஞ்சிட்டு வெளியே வா. அல்லாஹ் வந்து டெஸ்ட் நடத்திட்டு இருக்கான். டெஸ்ட்டில் நீ மெரிட் ஸ்டூடெண்ட் ஆவியா, இல்லை இந்த விஷயத்துக்காக இதுக்காக கவலைப்பட்டு அழுது அல்லாவுக்கு மாறு செய்கிற, அல்லாவுக்கு இணை வைக்கிற கவலைப்பட்டுக்கிட்டு கிடக்கிற ஒரு நிலமையில இருப்பியா? வெளியே வா. ரசூல்லா சொன்ன மாதிரி பற்றற்ற அப்படிங்கிறத நோக்கி வா அப்படிங்கன்னு நான் உணர்ந்த உணர்வு உங்களுக்கும் வல்ல ரஹ்மான் தரட்டும். இன்னும் மேலான உணர்வை தந்து பாதுகாப்பை இறைவன் இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு தந்திருக்கிறானே, இறைவன் மிகப்பெரியவன். இதனுடைய அர்த்தத்தை வழங்க வச்சிருக்கான் பாருங்க. வழக்கமாக படிச்சுட்டு கடந்து போற மாதிரி கடந்து போனா என்ன செய்ய முடியும்? இந்த ஒரு வசனத்தின் வழியாக அல்லாஹ் ஒட்டுமொத்த துன்ப நிலையும் கலைச்சு தூர தூக்கி எறிகிற ஒரு புரிதலை தர்றான் அப்படின்னா இறைவன் மிகப்பெரியவன், அவன் பெரும் கருணையாளன். எப்போ யாருக்கு எந்த சின்ன விஷயத்தின் வழியாக பெரிய மாற்றத்தை தருவான் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. குர்ஆனுடைய ஒவ்வொரு எழுத்தும் சத்தியம், ஒவ்வொரு எழுத்தும் மிகப்பெரிய ஆற்றல் கொண்டது, ஒவ்வொரு எழுத்தும் வரலாற்றை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு வல்லமை வாய்ந்தது. அதை உணரக்கூடியவர்களாய் இருந்தால் அது நம்மை வந்து அடையும். அப்படி இல்லைன்னா நம்ம கடந்து போய்கிட்டே இருப்போம். அது ஒரு எழுத்து அப்படின்னு கடந்து போய்கிட்டே இருப்போம். ஏடு சுமந்த கழுதைன்னு நல்லா சொல்கிறானே, அந்த மாதிரி தான் ஆயிரும். யா அல்லாஹ், எங்களை ஏடு சுமந்த கழுதைகளாக இல்லாமல் நீ சொன்ன வெளிச்சத்தை உள்வாங்கக்கூடியவர்களாக, உன்னுடைய நல்லடியார்களாக ஆக்கி தருவாயாக அப்படிங்கிற துவாவோடு கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களேன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஆமீனாக ஆக்கி தருவானாக. கடந்து வருவோம். எந்த கவலையும் நம்மை அணுகாது. வல்ல ரஹ்மான் பாதுகாப்பவன். ஆமீன், ஆமீன், ஆமீன். யா ரப்பல் ஆலமீன்.